அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், இதாங்க திருவில்லிபுத்தூர் குப்பைமேடு. குப்பைமேடு இன்றைக்கி வந்து என்னென்னா, அங்கிட்டு வந்து அந்த தெரியுது பாருங்க, குப்பைமேடு. கம்மாய்க்குள்ளே இருந்த குப்பைமேடு வந்து இன்றைக்கி வந்து நெடுஞ்சாலை உருவாக்குறதுனால அது வந்து அந்த பக்கம் பேருந்து நிலையமாக உருவாகிக்கிட்டு இருக்குது. அந்த அது இந்த இடத்த அடையாளம் கண்டுக்கங்க. பாருங்கள், இந்த குப்பைமேடு இது வந்து கம்மா கரையோட எல்லை தான். அந்த அதில் சுவர் இருக்கு பாருங்க. அந்த அந்த போலுக்கிட்ட இடையில ஒரு சுவர் போதா, அந்த அங்கே பாருங்கள், சுற்றுச்சுவர் போகுது பாருங்க. இந்த இடம் எல்லாமே முழுக்க முழுக்க என்னென்னா நம்ம குளத்தோட இடம்தான், கம்மாயோட இடம்தான். அதாவது புறம்போக்கு இடம்னு வச்சுங்களேன். புறம்போக்குன்னு சொல்ல முடியாது, அதாவது நீர்வழித்தடம்னு வச்சுங்களேன். இந்த நீர் வழித்தடம்னு ஒரு 5 ஆண்டுகள் இல்லை இல்லை இந்த இது திறந்த உடனே பாருங்கள், இந்த இடமெல்லாம் அரசியல்வாதிகளால் அதிகார வர்க்கத்தினால இது ஆக்கிரமிப்பு செய்யப்படும். பாருங்கள், இதே போல் இன்னொரு இடத்தையும் காட்டுறேன் பாருங்கள். நெடுஞ்சாலை பக்கத்தில் எல்லாமே முழுக்க முழுக்க அந்த புறம்போக்கு இடம் தான், கம்மா இடம் தான். இந்த சாலையின் இடது பக்கம் பாருங்கள், இதுதான் கம்மாங்க. கம்மாயோடைய இடம் பார்த்துக்கிட்டே வாங்க. இந்த இடம்லாம் அடையாளம் கண்டுக்கங்க. இந்த இப்போ மண் போட்டிருக்காங்களா, இந்த இப்போ ஒரு குடிசையை போட தொடங்கிட்டாங்க, கம்பம் ஊன தொடங்கிட்டாங்க. இன்னும் ஒரு பாருங்கள், எல்லாமே அவங்க கட்டடங்களாக உருவாயிரும். இதை தடுத்து நிறுத்துவது யார்? இப்போ நம்ம இந்த மாதிரி சொல்லத்தான் முடியுது. நம்மளை ஏதாவது புகார் சொல்ல போனோம்னா நம்மளை என்ன செய்வாங்க, நம்ம மேலே வழக்கு வந்து மாறி பாஞ்சிடும். பாருங்கள், அது கம்மாக்காரங்க. அந்த இதுதான் கம்மாக்கரை. அதில் கடைசி அந்த வண்டி போகுது பாருங்க, அந்த இடத்துல தான் அந்த தண்ணி வெளியேறுற இடம் இருக்குது. இப்போ இந்த இடம் முழுக்க அந்த மண் போட்டிருக்காங்களா, இந்த இடத்த வந்து அது சரியான நிர்வாகம் செய்கிறவங்க வந்து சரி பண்ணலை அப்படின்னா இது வந்து ஆட்டையை போட்டுருவாங்க. இந்த இடத்தையும் ஆட்டையை போட்டுருவாங்க, அந்த இதுகளையும் ஆட்டையை போட்டுருவாங்க. இதில் பாதைகள் கூட நம்ம திரும்ப போட வாய்ப்பு இருக்குது. பாலங்கள் கூட போட்டு முழுக்க முழுக்க ஆட்டையை போட்டுருவாங்க. அதுவுமே நீர்வழி தடம் தான். ஆனால் அது கொஞ்சம் சிலருடைய காடு வயல் இருக்குது. அந்த இடம் வந்து வயல்வெளி. பாருங்கள், இந்த இடத்த வந்து அடையாளம் கண்டுக்கங்க. இன்னும் ஒரு 2 வருஷமோ 3 வருஷமோ கழித்து இந்த இடம் காணாமல் போகும். காணாமல் போன இடத்தை மீட்டெடுக்க கைகோருங்கள். இது முழுக்க முழுக்க நீர்வழி தடங்க. பாருங்கள், இந்த பாலத்தோட இந்த பக்கத்தை போவோம். இந்த பக்கம் வந்துட்டோமா, இந்த இருக்கு பாருங்க.